என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
என் உயிரின் உணவே, என் வாழ்வின் வழியே, தலைவாணி உன்னை தருவாய்.
என் வாழ்வும் என் வளமும்
எல்லாமும் நீதானே.
இறைவா தலைவா அன்பினை பொழிவாய். என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய். என் சொந்தம் யாவும் என் தேவையாவும் நீதானே நீதானே இறைவா.
என் நெஞ்சில் நேசம் மாறாத பாசம் தருவாயே தருவாயே தலைவா.
வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே.
வாழ்நாளெல்லாம் நீ வேண்டுமே, வளர்ந்திட நாளும் வரம் வேண்டுமே.
வாழ்வாய் வழியாய் நிறைந்திட வருவாய். என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய். எழில்வானம் போல நிலைக்கும் உன் அன்பை அறிவேனே அறிவேனே இறைவா.
உன்னை போல நானும் பிறர் அன்பில் வளர அருள்வாயோ அருள்வாயோ தலைவா.
மகிழ்ந்திட நாளும் அருள் வேண்டுமே, ஒளிந்திட நாளும் துணை வேண்டுமே.
மகிழ்ந்திட நாளும் அருள் வேண்டுமே, ஒளிந்திட நாளும் துணை வேண்டுமே.
நிழலாய் நிறைவாய் வாழ்வினில் வருவாய். என் சுவாச காற்றே, என் வாழ்வின் ஊற்றே, இறைவா என் உள்ளம் வருவாய்.
ஒரு நிமிடம் கண்களை மூடி இந்த நாளுக்காக நன்றி செலுத்துவோம். கடந்த பதினோரு மாதங்களாக நம்மை கடவுள் கண்ணின் மணி போல் காத்தருளினார். பல்வேறு நிலைகளில், பல்வேறு சூழல்களில் அவர் நம்மை கைவிடாமல் காத்தருளினார். போர்கள், கலக்கங்கள், துக்கங்கள் இவை அனைத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். இந்த நாளை இறைவனுக்கு ஒப்படைப்போம். முக்கியமாக இந்த அன்பியத்தை இறைவனிடம் ஒப்படைப்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே இந்த அன்பிய குடும்பங்கள் அனைத்தும் செழிப்பாக வரங்களோடும் கிருபையோடும் இரக்கத்தோடும் தூய ஆவியாருடைய வழிநடத்துதலோடும் ஒவ்வொரு குடும்பமும் இருக்கும்படியாக இந்த வேளையில் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ உம்முடைய நாமத்தினால் கூடியிருக்கின்ற நாங்கள் அனைவரும் ஒரே அன்பிய குடும்பமாக, ஒரே பங்கு மக்களாக எங்களை உம்மிடம் சரணாகதி அடைகின்றோம். கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சியும் அமைதியும் சந்தோஷமும் அவர் கொடுக்கின்ற அலாதிய இரக்கமும் எங்களில் பிறப்பதாக, எங்களில் வளர்வதாக, எங்களில் நிலைத்து நிற்பதாக. நோய் நொடிகளிலிருந்து விடுதலை, கலக்கங்களிலிருந்து விடுதலை, கண்ணீர்களிலிருந்து விடுதலை, கஷ்டங்களிலிருந்து விடுதலை கொடுத்தருளும். புதிய பிறப்புகள், புதிய தொடக்கங்கள், புது பொலிவுகள், புதுமையான எண்ணங்கள், புதிய செயல் திட்டங்கள், புதிய நம்பிக்கை வாழ்க்கை இவை அனைத்தையும் எங்களில் மலரச் செய்திட ஒரே அன்பியமாக ஒற்றுமையோடும் ஒருவருக்கொருவர் புரிதலோடும் இருக்க வேண்டிய வரத்தை தாரும். இந்த அன்பியத்தில் உள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உறுப்பினர் குடும்பங்கள், இங்கே இருக்கின்றவர்கள், வெளியில் வேலை செய்பவர்கள், இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் வைக்கின்றோம். ஆண்டவரே, கனிவுள்ள தந்தையே, கருணையுள்ள இறைவனே, உம்முடைய கரங்களில் இந்த குடும்பங்களை ஒப்படைக்கின்றோம். குடும்பத்தை ஏற்படுத்துகின்ற அந்த மேலான காரியத்தில் நீரே கூட இருந்து அவர்களை வழிநடத்துவீராக. நல் எண்ணங்களை விதைப்பீராக, மகிழ்ச்சியை விதைப்பீராக, நேர்மறை சிந்தனையை எந்நாளும் விதைப்பீராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது கனிவை கெஞ்சி கேட்கின்றோம். அதனால் எங்களை குற்றங்களிலிருந்து விடுவித்த உம் அருட்கொடைகள் வரவிருக்கும் விழாவிற்கு எங்களை தயாரிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. கானமழை நாம் இசைப்போம், தூய அகுஸ்தினாரின் பதம் தொழுவோம். ஞானவரம் நாம் கேட்போம், ஒன்றாய் நன்றி பண்பாடிடுவோம்.
கானமழை நாம் இசைப்போம், தூய அகுஸ்தினாரின் பாதம் தொழுவோம். ஞானவரம் நாம் கேட்போம், ஒன்றாய் நன்றி பண்பாடிடுவோம்.
மனமாற்றம் பெற்ற தூயவனே, இயேசுவை போதித்த தூதுவனே.
மனமாற்றம் பெற்ற தூயவனே, இயேசுவை போதித்த தூதுவனே.
பாதயமேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்த ஆயனே.
பாதையாம் இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்த ஆயனே.
பாவத்தின் வழியில் செல்லும் தீயவற்றை நேசிக்கும் மானிடர்கள் நாங்கள் வந்தோம், மனம் திரும்ப வேண்டி நின்றோம்.
பாவத்தின் வழியில் செல்லும் தீயவற்றை நேசிக்கும் மானிடர்கள் நாங்கள் வந்தோம், மனம் திரும்ப வேண்டி நின்றோம்.
கானமழை நாம் இசைப்போம், தூய அகுஸ்தினாரின் பதம் தொழுவோம். ஞானவரம் நாம் கேட்போம், ஒன்றாய் நன்றி பண்பாடிடுவோம்.